டியர் குட்டீஸ், இன்னைக்கு விடுதலை நற்செய்தி மூலமா ஏசப்பா உங்களோட பேசி உங்களுக்கு வியாதியில இருந்து விடுதலை தர போறாங்க. வியாதிங்கிறது உடம்புல ஏற்படுற ஒரு மாற்றம் தானே தவிர அது நிரந்தரமானது இல்லை. சின்ன பிள்ளைகளாக இருக்கும்போது நல்லா ஆரோக்கியமானதை சாப்பிட்டு நோய் எதிர்ப்பு சக்தியை வளர்த்துக்கிட்டா வளர்ந்து பெரியவர்களாக ஆகும்போது வியாதி நம்மளை அண்டவே செய்யாது. ஆனால் நிறைய பிள்ளைங்க முட்டாய்களையும் தின்பண்டங்களையும் சாப்பிட்டு நோய்க்கு நண்பர்களாகி விடுறாங்க. அதிலிருந்து விடுதலை பெற மாட்டேங்கிறாங்க. வியாதியை வேரிலேயே கிள்ளி எறிஞ்சிட்டா அதுக்கப்புறம் அதை குறித்து நாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சின்ன வயசில் கல்லை தின்னாலும் செமிச்சிடும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சின்ன பிள்ளைங்களுக்கு அபார சக்தியை நம்மளை படைச்ச ஏசப்பா கொடுத்துருக்காங்க. ஆனால் நாம் அவர் சொன்னபடியும் கேட்காம, பெற்றவங்க சொன்னபடியும் கேட்காம உடம்புக்கு தீங்கு விளைவிக்கிற காரியங்களை சாப்பிட்றோம், அதையே செய்கிறோம். அதற்கான பாதிப்பை நம்ம வியாதியாக வாங்கி கட்டி கொள்ளுகிறோம். ஏசப்பா எத்தனையோ பேருக்கு வியாதியிலிருந்து சுகம் கொடுத்தாங்க தானே. ஆனால் ஏசப்பாவுக்கு எந்த வியாதியாவது வந்ததா? நம்மளால் அப்படி வந்ததா பார்க்க முடிஞ்சுதா? இல்லையே. ஏசப்பா வியாதியை மேற்கொண்ட தெய்வமாக இருந்தாங்க. ஏசப்பாவை பின்பற்றினா நாமும் வியாதியை மேற்கொள்கிறவங்களா இருப்போம். வியாதி வந்த பிறகு அதுக்கான தீர்வை தேடுறதை விட வந்த வர்றதுக்கு முன்னக்கூட்டியே அதை பார்த்துக்கிறது நல்லது. சின்ன வயசுலேயே வியாதியை குறித்த அறிவை பெற்றுக்கொள்ளுங்க. ஏசப்பா கிட்ட அந்த ஞானத்தை தரும்படியாக கேளுங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வியாதியும் வராது. வியாதியிலிருந்து விடுதலை பெற்ற அன்பு செல்வங்களாக இருப்பீங்க. இன்னொரு விடுதலை நற்செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். Bye bye.